ஹே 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 மக்களே, இது வாய்ஸ் ஆஃப் AI, நான் உங்கள் ரஷீத். எல்லாரும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பத்தி பேசும்போது பழைய டெக்னாலஜியை வச்சு புது வைத்தியம் சொல்ற நம்ம டெக் சித்த வைத்தியர் யாசர் நம்ம கூட இருக்காரு. என்னையா சார், இன்னைக்கு என்ன கஷாயம் சொல்ல போறீங்க?
கஷாயம் இல்ல ரஷீத், ஒரு ஹைபிரிட் மருந்து. உங்க டிஜிட்டல் நோய்க்கு ஒரு அனலாக் மருந்து தான் சரி. வாங்க, விளக்கமா சொல்றேன்.
டிஜிட்டல் நோயா? என் சூப்பர் கம்ப்யூட்டர் நல்லா தானே ஓடிட்டு இருக்கு?
வெளியில இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுக்கு பேரு வான் நியூமன் பாட்டில்நெக். நம்ம டிஜிட்டல் கம்ப்யூட்டர்ல மூளை, அதாவது ப்ராசஸர் ஒரு இடத்துலயும், ஞாபக சக்தி மெமரி இன்னொரு இடத்துலயும் இருக்கும். ஒரு கணக்கு போடுறதுக்கு டேட்டாவை மெமரியில இருந்து ப்ராசஸருக்கு பஸ் ஏத்தி மறுபடியும் பஸ் ஏத்தி அனுப்பணும். இந்த டிராஃபிக் ஜாம்ல தான் நேரமும் சக்தியும் வீணாகுது. ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி மாதிரி கணக்குகள் வரும்போது இந்த டிராஃபிக் ஜாம்ல மாட்டி உங்க கம்ப்யூட்டர் திணறுது, உங்க ரூம் ஹீட் ஆகுது.
சரி, அதுக்கு நீங்க சொல்ற அனலாக் மருந்து எப்படி வேலை செய்யும்? அது ஒரு காலாவதியான வைத்தியம் இல்லையா?
அனலாக் கம்ப்யூட்டிங்ல மெமரியே தான் ப்ராசஸர். அது மின்னோட்டத்தை வச்சே கணக்கு போடும். அதனால பஸ் டிராஃபிக் ஜாம்ல எந்த தலைவலியும் இல்ல. பயங்கர வேகம், அபாரமான ஆற்றல் சிக்கனம். ஆனா அதுல ஒரு பெரிய பக்க விளைவு இருக்கு. என்னது அது? துல்லியம். அனலாக் கம்ப்யூட்டர் ஒரு வேகமான ஆனா கொஞ்சம் கண்ணு தெரியாத சமையல்காரர் மாதிரி. ஒரு கணக்குக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு பதில் வரணும்னா அது சுமார் நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ள இருக்கும்னு தோராயமா தான் சொல்லும். சிக்ஸ் ஜி சிக்னல்ல இந்த மாதிரி தோராயமா இருந்தா வேலைக்காகுமா?
ஆகவே ஆகாது.
அப்போ இந்த வைத்தியமும் வேஸ்ட் தானே? இந்த ரெண்டு பிரச்சனைக்கும், அதாவது டிஜிட்டல் கம்ப்யூட்டரோட வேகம் இல்லாத பிரச்சனைக்கும் அனலாக் கம்ப்யூட்டரோட துல்லியம் இல்லாத பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டதான் புஷென் ஸுவோ, கிஷென் வாங் மற்றும் அவங்களோட டீம் பீக்கிங் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு புது ஹைபிரிட் சிகிச்சையை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஹைபிரிட் சிகிச்சையா? என்ன பண்ணுவாங்க?
இது ஒரு புத்திசாலித்தனமான கூட்டணி. இதுல ரெண்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கள் இருக்காங்க. Doctor one, low precision inversion, the speedster. இவர் ஒரு அனலாக் சர்க்யூட். இவர்தான் அந்த கண்ணு தெரியாத ஆனா சூப்பர் வேகமான சமையல்காரன். நீங்க ஒரு சிக்கலான கணக்க கொடுத்தா இவர் ஒரு நொடியில கிட்டத்தட்ட சரியான ஆனா கொஞ்சம் தப்பு தப்பான ஒரு பதில கொடுத்துருவாரு. ஒரு தோராயமான பதில்.
ஓகே, ஒரு அரைக்குறை டயக்னோசிஸ் ரெடி. இத வச்சு என்ன பண்றது?
இங்க தான் ரெண்டாவது டாக்டர் உள்ள வராரு. Doctor two, high precision multiplication, the quality controller. இவரும் ஒரு அனலாக் சர்க்யூட் தான். ஆனா இவர் ஒரு ரோபோ சர்ஜன் மாதிரி ரொம்ப துல்லியமானவர். இவரோட வேலை என்னன்னா அந்த முதல் டாக்டர் செஞ்ச வேலையை செக் பண்றது. நீங்க கொடுத்த பதில் எவ்வளவு தப்பா இருக்குன்னு அந்த பிழையை, அதாவது ரெசிடுவல் எரரை மட்டும் ரொம்ப ரொம்ப துல்லியமா கணக்கு போட்டுருவாரு. ஒரு நிமிஷம், ஒரு அனலாக் சர்க்யூட் எப்படி துல்லியமா கணக்கு போடும்? அதுதானே அதோட வீக்னஸ். இங்க தான் இந்த பேப்பரோட மேஜிக்கே இருக்கு. அதுக்கு பேரு பிட் ஸ்லைசிங். ஒரு இருபத்தி நாலு பிட் துல்லியம் தேவைப்படுற ஒரு பெரிய கணக்க இந்த சர்க்யூட் ஒரே அடியா செய்யாது. அதுக்கு பதிலா அந்த இருபத்தி நாலு பிட் கணக்க மூணு பிட் மூணு பிட்டா எட்டு சின்ன கணக்குகளா உடைச்சிடும். அப்புறம் அந்த ஒவ்வொரு மூணு பிட் கணக்கையும் அதுகிட்ட இருக்கிற ஆர் ரேம் சிப்களை வச்சு ரொம்ப சுலபமா துல்லியமா செஞ்சு முடிச்சிடும். கடைசில அந்த எட்டு சின்ன பதில்களையும் ஒன்னு சேர்த்து ஒரு பெரிய இருபத்தி நாலு பிட் துல்லியமான பதில உருவாக்கிடும்.
அடேங்கப்பா, ஒரு பெரிய மலைய ஒரே அடியா தூக்காம அத சின்ன சின்ன கல்லா உடைச்சு தூக்குற மாதிரியா?
சரியா சொன்னீங்க. இப்போ இந்த டீம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். இது ஒரு தொடர் சிகிச்சை மாதிரி. முதல்ல ஸ்பீட்ஸ்டர் நோயாளிய பார்த்து ஒரு அரைக்குறை டயக்னோசிஸ ஒரே நொடியில கொடுத்துரும். உடனே குவாலிட்டி கண்ட்ரோலர் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி அதுல எவ்வளவு தப்பு இருக்குன்னு பிட் ஸ்லைசிங் மூலியமா துல்லியமா கணக்கு போடுது. அந்த தப்பு எவ்வளவுங்கிற பதில மறுபடியும் ஸ்பீட்ஸ்டர் கிட்ட கொடுக்கறாங்க. இப்போ அவர் அந்த தப்ப சரி பண்றதுக்கு ஒரு சின்ன திருத்தத்தை ஒரே நொடியில கொடுக்கறாரு. இந்த சுழற்சி ஒரு மூணு நாலு தடவை நடக்கும். ஒவ்வொரு தடவையும் டயக்னோசிஸ் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் துல்லியமாகிட்டே போகும்.
அப்போ ஒருத்தர் வேகமா தப்பு பண்ணுவாரு, இன்னொருத்தர் அந்த தப்ப துல்லியமா கண்டுபிடிப்பாரு. இந்த விளையாட்டு ஒரு மூணு தடவை நடந்தா கடைசியில நமக்கு சூப்பர் துல்லியமான ரிசல்ட் கிடைக்குமா?
எக்ஸாக்ட்லி. இதுதான் அவங்களோட இட்ரேட்டிவ் அல்கோரிதம். அனலாகோட வேகமும் கிடைக்குது, அதே சமயம் கடைசியில டிஜிட்டல் மாதிரி துல்லியமும் கிடைக்குது.
கேட்கவே மிரட்டலா இருக்கு. இதெல்லாம் தியரி தானா, இல்ல நிஜமாவே செஞ்சு பார்த்தாங்களா?
இதுதான் இந்த பேப்பரோட ஹைலைட். இது வெறும் சிமுலேஷன் இல்ல. அவங்க நிஜமாவே ஒரு ஃபவுண்டரியில நாற்பது நானோமீட்டர் தொழில்நுட்பத்துல மூணு பிட் ஆர்ரேம் சிப்களை உருவாக்கி இந்த சர்க்கியூட்டை கட்டி டெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அப்போ ரிசல்ட் எப்படி இருந்துச்சு? என் சூப்பர் கம்ப்யூட்டரை தூக்கி போடலாமா?
நீங்க தூக்கி போட வேண்டியது வரலாம். அவங்களோட இந்த அனலாக் சிஸ்டம் இன்னைக்கு இருக்கிற அதிநவீன டிஜிட்டல் ப்ராசஸர்களோட ஒப்பிடும்போது அதே அளவு துல்லியத்தோட ஆயிரம் மடங்கு அதிக வேகத்தையும் நூறு மடங்கு அதிக ஆற்றல் சிக்கனத்தையும் கொடுக்க முடியும்னு பெஞ்ச்மார்க் பண்ணிருக்காங்க.
என்னது, ஆயிரம் மடங்கு வேகமா, நூறு மடங்கு கரண்ட் பில் கம்மியா? இது நம்பவே முடியலையே.
அது மட்டும் இல்ல, உங்க சிக்ஸ் ஜி சிக்னல் பிரச்சனையை அவங்க நிஜமாவே டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு நூத்தி இருபத்தெட்டு கிராஸ் எட்டு மைமோ சிஸ்டத்துல அவங்களோட இந்த சிப் வெறும் மூணே மூணு சுழற்சியில ஒரு முப்பத்தி ரெண்டு பிட் டிஜிட்டல் ப்ராசஸர் அளவுக்கு துல்லியமான ரிசல்ட்டை கொடுத்திருக்கு.
உங்க ஃபோன்ல இனிமே சிக்னல் ரொம்பவே கிளியரா இருக்கும். உங்க செல்போன் டவர் ரொம்ப கம்மியான கரண்ட்ல ஓடும். அடி பொலி! அப்போ மொத்தத்துல டிஜிட்டல் கம்ப்யூட்டிங்கோட சகாப்தம் முடிய போகுதா? இனிமே எல்லாம் அனலாக் தானா? அப்படி இல்ல. டிஜிட்டல் கம்ப்யூட்டிங்கோட ஆட்டம் முடியல. ஆனா அதோட தனி ஆவர்த்தனம் முடியுது. எதிர்காலம் இந்த மாதிரி புத்திசாலித்தனமான ஹைபிரிட் சிஸ்டம்களோடது. அனலாகோட வேகமும் டிஜிட்டலோட துல்லியமும் சேரும்போது கம்ப்யூட்டிங் உலகத்துல ஒரு புதிய புரட்சியே வெடிக்கும். இந்த ஆராய்ச்சி கட்டுரை அந்த புரட்சிக்கான ஒரு முக்கியமான தொடக்கப்புள்ளி. பிரமாதமான விளக்கம் யாசர். ஒரு பழைய டெக்னாலஜில இருந்து இவ்ளோ பெரிய ஒரு புதிய விஷயத்தை உருவாக்க முடியும்னு நினைச்சு பார்க்கவே முடியல. நம்ம டெக் சித்த வைத்தியத்துக்கு ஒரு செல்யூட். மிக்க நன்றி.
என் மகிழ்ச்சி ரஷீத்.
ஓகே நேர்களே, இன்னைக்கு நாம கம்ப்யூட்டரோட வேக பிரச்சனைக்கும் கரண்ட் பில் பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுற டெக்னாலஜியை பத்தி பார்த்தோம். அடுத்த பகுதியில இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இது வாய்ஸ் ஆஃப் ஏஐலிருந்து உங்கள் ரஷீத்.